வணக்கம், இது Viji's kitchen. இன்றைக்கி சூப்பராக ஒரு துவையல் அரைக்க போகிறோம். அந்த துவையலை எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பரான துவையல் இது, எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, இதில் ஒரு ஸ்பூன் அதில் ஒரு ஸ்பூன், ரெண்டையும் சேர்த்து நல்லா எண்ணெயை காஞ்சோடனே போட்டு கொஞ்சம் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் நல்லா அதை வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப தீய விடக்கூடாது, தீயாமல் பொறுமையாக அதை நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். அது கூடவே நம்ம பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு உரித்து வச்சுருக்கேன். காஞ்ச மிளகா ஒரு ஆறு ஏழு சேர்த்துருக்கேன். நான் காரம் கொஞ்சம் ஜாஸ்தி வேணும்னு தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கம்மியாக வேணும்னா இன்னும் ஒரு ரெண்டு மிளகா மூணு மிளகா கம்மி பண்ணிக்கலாம். இந்த பொரிஞ்சதும் இது கூடவே நம்ம அந்த இஞ்சி பூண்டையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதையும் வறுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மல்லி நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சாச்சு. மல்லியை வாங்கிட்டு வந்து முன்ன மண் இருக்கும் எப்போவுமே மல்லிக்கட்டில், அதனால் மல்லி வாங்கிட்டு வந்தால் எப்போவுமே தண்ணியில் ஃபஸ்ட்டு போட்டு ஊற வச்சிடணும். ஒரு பத்து நிமிஷம் வச்சிங்கன்னா அதில் உள்ள மண்ணெல்லாம் கீழே இறங்கிடும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து ரெண்டு தடவை மூணு தடவை அலசி அதில் சேர்த்துக்கலாம். ஒரு சின்னதாக ஒரு துண்டு புளி சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். நல்லா பொரிச்சு பாருங்கள். மல்லியை ரொம்ப வதக்க தேவையில்ல, ஏன்னா கொஞ்சம் அந்த பச்சை வாசனை இருந்தால் தான் சூப்பராக இருக்கும் சட்னி. நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். தாளிக்கணுன்ற அவசியம்லாம் கிடையாது. மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு அப்படியே எடுத்து சாதத்தில் சூடாக போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் ஒரு தடவை துவையல் அரைச்சி பாருங்கள், அருமையாக இருக்கும். வணக்கம்.